அண்மை செய்தி. 7 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் 15 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருநெல்வேலி, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, ஈரோடு, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருநெல்வேலி, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, ஈரோடு, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.